எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல சத்தான ரிச் ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய அளவுக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த ரைஸை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நல்ல சத்தான ரைஸாக இருக்கும். இப்போ நம்ம அடிக்கடி குழந்தைங்க லெமன் ரைஸ், தக்காளி சாப்பாடு இது மட்டுமே கொண்டு போகிறாங்க, சத்தாக என்ன கொடுக்குறதுனா இதை ட்ரை பண்ணலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சாதம் நம்ம வீட்டில் வடிக்கிற அந்த அரிசி சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப்பு, நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் சரி கப்பில் எடுத்தாலும் சரி, ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு கப் எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஒரு அரை மணிலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினாலும் தப்பில்லை, ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு அஞ்சாறு ஒரு பத்து பூண்டு பற்கள், அரை ஸ்பூன் குருமிளகு, அரை ஸ்பூன் சீரகத்தை நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஓரமாக. இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நாம் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் நீங்கள் சமைக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தப்பருப்பு தாளிப்புக்கு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இது வதங்கட்டும். இப்போது இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்குறோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பண்ணுறது pachaipayaru sadam, ரொம்ப ரொம்ப டேஸ்டான சுவையான சாதம். இப்போ தக்காளி வந்து ஒரு தக்காளி பெருசாக இருந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுவும் நல்லா மசீர அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து பச்சை பயிறு சேர்த்து பண்ணுறதுனால இந்த சாதத்தில் நீங்கள் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு, குருமிளகு, சீரகம் நல்லா தட்டிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா சாம்பார் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்களோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேருங்க. குழந்தைங்களுக்காக இருந்தால் ரொம்ப காரம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அதாவது அரிசி பாசி பயிர் பாசிப்பயிறு அது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம இன்றைக்கி பாஸ்மதி அரிசி அப்படின்னா ஒரு க டம்ளர் அரிசி அப்படின்னா ஒன்றே கால் டம்ளர் தண்ணி இல்லைன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி வைப்பாங்க. இன்றைக்கி நான் ஒரு கிளாஸுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி, இது ரொம்ப நேரம் வேகும். நானே வந்து சாதம் பாத்திரத்தில் தான் வேக வைப்பேன், வடித்து தான் எடுப்பேன். அதனால தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா தான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் வெந்து இருக்கும். அதுக்காக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு நான் அப்படியே சிம் பண்ணி வேக வைக்க போகிறேன். குக்கரில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. எனக்கு ஒரு அரை மணி நேரம் நான் சிம் பண்ணி வேக வச்சேன். ரொம்ப பொறுமையாக குக் பண்ணதுனால நல்லா வெந்துருச்சு. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. திறக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சத்தாக இருக்கும். பெரியவங்களும் எடுத்துக்கலாம். பாருங்கள், செய்கிறது எவ்வளோ ஈஸின்னு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சத்தான ரெசிபி தான், அதுவும் அந்த சாதம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது சோயா, நம்ம மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு நல்லா சுடுதண்ணியில் வேக வச்சு தண்ணியெலாம் வடித்து தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு சுற்று மட்டும் விட்டு அரைச்சிக்கலாம். அதாவது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போது கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா அஞ்சு பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு நல்லா துருவிக்கிறேன். நல்லா துருவிட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு அப்படி துருவி சேர்க்க கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லை பேஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இந்த மாதிரி துருவிட்டு சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்தது. ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரைஸுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி வதக்கி விடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கும் போதே அந்த இஞ்சி பூண்டோட வாசனை செம்மையாக இருக்கும். இதில் நம்ம ஒரு காய்கறி சேர்க்க போகிறோம். பீன்ஸ் உங்களுக்கு இது எவ்வளோ பொடிசாக லென்த் நல்லா நீள நீளமாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட்டு அவ்வளோ நல்லா இருக்காது இந்த ரைஸுக்கு, நான் பீன்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்ச நம்மளோட சோயாவை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அதாவது ரெண்டு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா மிளகாத்தூளுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அது ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விடும்போது உங்களுக்கு லைட்டாக அடி அடி பிடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம டக்குன்னு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருங்க. இந்த சாதத்துக்கு தண்ணி நம்ம சேர்க்கவே கூடாது. இப்போ நம்ம சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வந்து தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு தான் நம்ம அரைச்சி போடுறோம். அது சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணியெல்லாம் தெளிச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு அந்த ஈரத்துக்காகவே அந்த தக்காளியை நம்ம கலந்து விட கலந்து விட தக்காளி நல்லா மசியும் பாருங்கள். அப்போ கொஞ்சம் ஈரத்தன்மை வரும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கப்பளவுக்கு சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு ஒரு சுவையான சோயா சங்க்ஸில் செஞ்ச சாதம் ரெடி. இதை லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் அதை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சோயாவில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அவங்களுக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுமே இதை வந்து ஈஸியாக செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் சாதம் மட்டும் வச்சுட்டு இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புனீங்கன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.